இன்னைக்கு வீட்டில் போர் அடிக்குதுன்னு தோட்டத்துக்கு வந்தப்போ ஒரு கொடிய வகை ஒரு புழுவை பார்த்தோம். அதை பார்த்த உடனே உடம்பெல்லாம் சிலிர்த்து போயிடுச்சு. அப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புழு. அது என்ன வகை புழுன்னே கூட எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அப்படியே அது பக்கத்தில் போனோடனே பாம்பு மாதிரி தலையை தூக்கி படம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அந்த புல் தரையில் ஃபுல்லாக இந்த புழுவாக இருந்துச்சு. பார்க்கவே ஒரு மாதிரியே பயமாக இருந்துச்சு. அட்டைப்பூச்சி, ஒரு வகையான அட்டைப்பூச்சி இனத்தை சேர்ந்தது தான் இந்த புழு. அப்படியே நத்தையோட கொம்பு, நத்தைக்கு இருக்கிற மாதிரி கொம்பு, அதோட வாய் எல்லாமே நத்தை ஷேப்லேயே இருந்துச்சு. அதை பார்த்த உடனே ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு அந்த புழுவை பார்த்த உடனே. அரிதான ஒரு உயிரினம். அப்படியே பாஸ் பண்ணிட்டுங்க வா.